நீங்க எப்போதும் பண்றதை பண்ணுங்க போங்க, நல்லா இருக்கு ரொம்ப.
அப்படிதான் மரியாதையா வந்து என்ன எப்படின்னா என்ன எப்படின்னா என்ன எப்படின்னா என்ன எப்படின்னா என்ன எப்படின்னா என்ன என்ன எப்படின்னா என்னன்னு கேக்குறேன்.
மக்கள் பாப்பாங்க, மக்கள் பாப்பாங்க. இப்ப மட்டும் சொல்றீங்க. நீங்க பண்றத நான் பண்றேன், நீங்க பண்றதை நான் பண்றேன். என்ன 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 மிதிக்கிறீங்களா? என்ன மிதிக்கிறீங்களா? எனக்கு தெரியாதா மிதிக்கிறதுக்கு?
காலை நீ குறுக்கால விட்டா மிதிச்சே செய்யணும்.
டேய், திவ்யா கணேஷ் விஜே பார்வதிக்கு சளைச்சவ இல்லைன்னு யாரா சொன்னது? திவ்யா கணேஷ் விஜே பார்வதியை விட ஒரு படி மேலடா. இந்த பாகுபலி படத்துல இன்டர்வல் சீன்ல ராணா டகுபதியுடைய சிலையை காட்டிட்டு அதுக்கு மேல பாகுபலியோட சிலை உயர்ந்து நிக்கிற மாதிரி காட்டுவாங்கல்ல, அதே மாதிரி விஜே பார்வதி 30 நாள் கஷ்டப்பட்டு எல்லா ப்ரோமோலையும் வந்து மக்கள்கிட்ட போய் சேர்ந்ததை விட 3 நாள்ல எல்லா ப்ரோமோலையும் வந்து மக்கள்கிட்ட வேற லெவல்ல போய் சேர்ந்திருக்காங்க திவ்யா கணேஷ் அப்படின்னு நம்ம சொல்லி தான் ஆகணும். பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ அவங்க பண்றது மக்களுடைய கவனத்தை அவங்க பக்கம் திசை திருப்பி இருக்குன்றதுதான் 100க்கு 100 மறுக்க முடியாத உண்மை. இன்னைக்கு காலையில இருந்து 3 தரமான சம்பவத்தை செஞ்சிருக்கிறாங்க. 3 பேர் திவ்யா கணேஷ்ட சிக்கி சின்னாபின்னமாயிருக்கிறாங்க. கமருதீன், சபரி மற்றும் துஷாரு. முதல்ல இந்த சபரின்றவன் அவன் வந்து பொம்மையா இருக்கணும், அமைதியா நின்றுட்டு இருந்தான். ஒரு கட்டத்துக்கு மேல ட்ரிகர் ஆகி இந்த திவ்யா கணேஷ் எல்லை மீறி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு கத்துறவங்க எல்லாம் ஒரு டீமா இருக்கட்டும், கத்தாதவங்க எல்லாம் இன்னொரு டீமா இருப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுக்கு நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த இவ்வளவு நேரமா, நாங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கப்ப கடைசி நேரத்துல வந்து சோப் போடுறியா அப்படின்னு அவனை வச்சு செஞ்சு விட்டு போயிருச்சு. டேய், நான் பொம்மையா இருந்து பேசணும்னு வந்து திவ்யா கணேஷ் கத்துது, அது தனியா போய் கத்தட்டும், நம்மெல்லாம் ஒரு டீமா இருந்து விளையாடுவோம் அப்படின்னு சொன்னதுக்கு கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாம வந்து சோப் போடுறியா அப்படின்னு கேட்டு போகுதேடா அப்படிங்கிற மாதிரி அவன் முதல்ல மொக்க வாங்கினான். ரெண்டாவது கமருதீன். இந்த கமருதீன் அப்படின்றவன் திவ்யா கணேஷோட 2 வருஷம் ஒன்னா சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கான், வெளியிலேயே நட்போட இருந்திருக்கிறாங்க. அப்ப அந்த கமருதீன் என்ன சொல்றான், ஒரு சப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சுவார்த்தை போகுது. நான் எதுக்கு உனக்கு சப்போர்ட் பண்ணணும், நான் வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு கூட சப்போர்ட் பண்ணுவேன், ஆனா உனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன். அப்ப நியாயம் யார் பக்கம் இருக்கோ அவங்க பக்கம் தான் நான் நிப்பேன் அப்படின்னு கமருதீன் பேச, நீ எல்லாம் நியாயத்தை பத்தி பேசுறதுக்கு உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது, மூடிக்கிட்டு இரு அப்படின்னு கமருதீன் ஆஃப் பண்ணிருச்சுங்க. அடுத்த அடி துஷாருக்கு, இதுதான் மரண அடி. இப்ப யாரு கத்துறா, இப்ப யாரு கத்துறா அப்படின்னு சொல்லி துஷார் ஒரு கரெக்டான கேள்வியை தான் கேட்கறான். ஏன்னா நீ வந்தப்ப என்ன சொன்ன, இருக்கிறவன் எல்லாம் கத்திக்கிட்டு இருக்காங்க, ஒரு ஆர்கியூமெண்டா எடுத்துட்டு போங்க, எதுக்கு கத்துறீங்க அப்படின்னு நீ தானே சொன்ன. நீயே கத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை மீறி நீ இப்ப கத்துறேன்னா எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிற கேள்வியை துஷார் எழுப்புறான். ஆனா அவனையும் வச்சு செய்து அக்கா, டேய் அப்படிதான்டா கத்துவேன், பட்டித்துற என்ன 50 ரூபா தர அப்படின்னு வச்சு செய்து துஷார. துஷாரு கிடந்துகிட்டு ஏய் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கா. ஏய் என்னடா எச்சி தெரிக்குது, இதான் மேனர்ஸா, போடா அப்படின்ட்டு ஆஃப் பண்ணுது. அவனால அதுக்கு மேல பேச முடியல. அதுக்கப்புறம் பிக் பாஸ் பேசிக்கிட்டு இருக்கப்ப எதுக்கு நீங்க கத்துறீங்க, ஏன்னா பிக் பாஸ் அங்க பேசிட்டு இருக்காரு, இங்க இவங்க கத்திட்டு இருக்காங்க.
அப்படி போயிட்டு இருக்கிறப்ப பிக் பாஸை யாரையாவது மதிச்சு பிக் பாஸ் கூப்பிட்டா வந்து நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்களாடா, நீங்க எல்லாம் பிக் பாஸ் பேசுறாரு அப்படின்னு மரியாதை கொடுக்குற மாதிரி பெரிய புடிங்கி மாதிரி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கையில கிடக்கிற தலைவாணியை கீழே தூக்கி போட்டு ஒரே அடி அடிக்குது. இதெல்லாம் வேற லெவல்ல எஸ்கலேட் ஆகி இந்த துஷார்ன்றவன் பின்னாடியே போய்கிட்டு இருக்கான். அதை வம்பிழுத்துக்கிட்டு இருக்கான். வம்பிழுத்துக்கிட்டு ஒரு மாதிரி இப்படி செய்கை பண்ணிக்கிட்டு இருக்கான். ஏ என்ன இப்படிங்கிற, என்ன இப்படிங்கிற அப்படின்னு சொல்லிட்டு விட்டா அடிச்சிருக்கும் போல இருக்கு, ஒரு அறை விட்டுருக்கும் போல இருக்கு. துஷார்ன்றவன் என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம ஐயய்ய என்னடா இப்படி ரவுடி பொம்பளையா இருக்கிறா, ஐயோ அப்ப யாருக்கிட்ட நம்ம வந்து மாட்டியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவன் யோசிச்சுட்டு இருக்கான். ஆனா ஒரு விஷயம், இதே திவ்யா கணேஷ் கிட்ட இன்னொரு ஆம்பளை போய் ஏறிக்கிட்டு என்ன இப்படி பண்ற, என்ன இப்படி பண்ற அப்படின்னு பண்ணி இருந்தா இந்நேரம் நீ என்ன பண்ணியிருப்ப? உமன் கார்டை கையில எடுத்திருப்பியா மாட்டியா? ஒரு பெண் என்றும் பாராமல் இந்த மாதிரி இப்படி வர்றாங்க, இப்படி வந்து கிட்ட வந்து இப்படி பண்றாங்க, காலை மிதிச்சிட்டாங்க அப்படின்னு நீ சொல்லியிருப்பியா மாட்டியா? அதே மாதிரி தானே துஷாரும். துஷார்கிட்ட போய் நீ இப்படி பண்றது எந்த விதத்துல நியாயம்? அவனை போய் இடிச்சுக்கிட்டு அவனை போய் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டு பண்றது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிற கேள்வியும் திவ்யா கணேஷ் மேல இருக்கு. அக்கா இப்படி ருத்ர தாண்டவம் ஆடுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நேத்து அக்காவை உட்கார வச்சு இவங்க எல்லாரும் இவங்க மேனேஜரா இருக்கிறதுக்கு தகுதி இல்ல, அதனால மேனேஜர் பதவியை இவங்க கிட்ட இருந்து புடுங்கணும் அப்படின்ட்டாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, பிக் பாஸ் வீடே இவங்களுக்கு எகெயின்ஸ்டா நின்னுச்சு. பிக் பாஸும் மேனேஜர் பதவியை வந்து இவங்ககிட்ட இருந்து புடுங்கி விக்கல்ஸ் விக்ரம் கிட்ட கொடுத்துட்டாங்க. அப்ப இவங்க ஒரு விஷயத்தை ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கறதுல ரொம்ப டெஸ்பரேட்டா இருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த கண்டஸ்டன்ஸுக்கு மத்தியில யாருமே மேனேஜரா இருந்து சர்வே பண்ண முடியாது, இவங்களை வச்சுக்கிட்டு எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ண வேண்டிய இடத்துல அக்கா இருக்கிறாங்க. அதனாலதான் இவ்வளவு பெரிய குழப்பம், கூச்சல், இப்படி ஒரு ருத்ர தாண்டவத்தை ஆடுறாங்க. ஏன்னா விக்கல்ஸ் விக்ரம் மேனேஜரா இருந்து ஜெயிச்சிட்டான், அவன் இந்த ஸ்டாஃப் எல்லாம் வச்சு வேலை வாங்கி வேற லெவல் பண்ணிட்டான் அப்படின்னா வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி அவர்கள் நீங்க மேனேஜரா இருந்து என்னத்தை கிழிச்சீங்க அப்படிங்கிற கேள்விய திவ்யா கணேசுக்கு எகெயின்ஸ்டா கேட்கறதுக்கான சான்ஸ் இருக்கு. அப்படி ஒரு வாய்ப்பை விக்கல்ஸ் விக்ரமுக்கு கொடுத்துடக்கூடாது அப்படிங்கறதுல தெளிவா இருக்கிற அக்கா எவ்வளவு சூப்பரா யோசிச்சு ஒரு கேம் ஆடுறாங்க பாத்தீங்களா? இங்க இவ்வளவு அமளி துமளி நடந்துகிட்டு இருக்கு, யாரா ஒருத்தி டம்மியா உட்காந்து மிச்சர் தின்னுகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்வதியை தேடினா பிரேம்லயே காணோம். ஏ பார்வதி, நீ பண்ண வேண்டியதை அவ பண்ணிக்கிட்டு இருக்கா, வந்த 3 நாள்ல எல்லா ப்ரோமோலையும் அவ தான் வந்துகிட்டு இருக்கா, நீ கிட்டத்தட்ட 30 நாள் கஷ்டப்பட்ட உழைப்பு வீணா போகுது, அவ அங்க கதறிக்கிட்டு இருக்கா, இருக்கிறவன் எல்லாரையும் தூக்கி போட்டு பந்தாடிக்கிட்டு இருக்கா, அவளை நீ பிரிச்சு மேய வேணாம், நாங்க ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சது இல்ல அப்படின்னு திவ்யா கணேசுக்கும் பார்வதிக்கும் நடுவுலதான் போட்டியே அப்படின்லாம் நாங்க பில்டப் கொடுத்து வச்சிருக்கிறோம். நீ இப்படி அமைதியா இருந்தா எந்த விதத்துலமா நியாயம்? பார்வதி பார்த்திருக்கோம், ஆகா இவ கால்ல சலங்கைய கட்டி விட்டுட்டாங்க, ருத்ர தாண்டவா ஆடுறா, இந்த இடத்துல போய் அவள்கிட்ட வாயை கொடுத்து 10ஓட 11 நம்மள லிஸ்ட்ல சேர்ந்துடக்கூடாதுடா சாமி, அவ ஆடுற வரைக்கும் ஆடட்டும், நமக்குன்னு ஒரு வாய்ப்பு வரும், அப்ப அவளை வச்சு செய்வோம் அப்படின்னு பார்வதி சரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். சோ இன்றைய நாள் அப்படிங்கிறது திவ்யா கணேசுடைய நாள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்ல.
திவ்யா கணேஷ்ட சிக்கினவன் எல்லாம் சின்ன பின்னமா இருக்கான் அப்படிங்கிறதுலயும் மாற்று கருத்து இல்ல. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எவனுமே கத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு 24/7 கத்தி பேசிட்டு இருக்க ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா திவ்யா கணேஷ். அது இந்த துஷார்ன்றவன் கரெக்டா கேட்டுட்டான், இப்ப யாரு கத்துறா, இப்ப யாரு கத்துறா அப்படின்னு. அதுக்கு அவங்கிட்ட போயிட்டு இப்படின்னா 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 அப்படின்னு சொல்லி அவன் வாயை அடைக்கலாம். ஆனா வெளியில பாத்துட்டு இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் உடைய வாயை அடைக்க முடியுமா? இதே சுபிக்ஷா திவ்யா கணேஷ் கிட்ட கரெக்டா ஒரு கேள்வி கேட்டுச்சு. யூனிஃபார்ம் போட்டு இந்த பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் ரெடி ஆகல அப்படின்னா அதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டிய நபர் யாரு? நீங்க தானே மேனேஜரு. அப்ப உங்களுக்கும் அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல அப்படின்னு அவங்கள பிளாக் பண்ற மாதிரி ஒரு கரெக்டான கேள்வியை சுபிக்ஷா வச்சப்ப, நான் இப்ப பிஸியா இருக்கேன் அப்புறம் பேசுறேன் அப்படின்னு உருட்டுனவங்க தான் இந்த திவ்யா கணேஷ். அது மட்டும் அல்லாமல் டிசிப்ளின் டெக்கோரம் அப்படின்னு பேசிட்டு யோக்கியனுக்கு இருட்டுல என்ன வேலை அப்படிங்கிற மாதிரி உனக்கு ஸ்மோக்கிங் ரூம்ல என்ன வேலை? எஃப்ஜேவோட நீ பண்ணிட்டு இருந்த கான்வர்சேஷன் லீக் ஆயிருக்கு, பிரஜனோட நீ பண்ணிட்டு இருந்த கான்வர்சேஷன் லீக் ஆயிருக்கு. அதாவது அவங்களுடைய பர்சனல் சாய்ஸ், அவங்க ஸ்மோக்கிங் ரூம் போறாங்க போகலங்கிறக்குள்ள நம்ம வரல. ஆனா நீ பேசுறதும் நடந்துக்கிறதும் வேற வேறையா இருக்கே. நீ விஜே பார்வதிய 12 மணிக்கு கையில விளக்குமாத்த எடுத்துக்கிட்டு வீடு கூட்டுறா, அந்த வீடு விளங்குமா, இவெல்லாம் ஒரு பொண்ணா அப்படின்னு கேக்குற. ஒரு பெண் அப்படின்னா இப்படிதான் இருக்கணும்னு உனக்கு ஒரு வரையறை இருக்குல்ல, அதே வரையறைய நீ ஃபாலோ பண்றியா? ஸ்மோக்கிங் ரூம்ல நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற கேள்வியும் திவ்யா கணேசுக்கு எகெயின்ஸ்டா எழும்ல. என்னதான் திவ்யா கணேஷ் மேல நமக்கு விமர்சனங்கள் இருந்தாலும் இன்னைக்கு திவ்யா கணேஷ் ஒரு ஸ்ட்ராங்கான கம்பேக்கை கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா நேத்து நைட்டு கன்ஃபெஷன் ரூம்ல உட்காந்து அழுதுகிட்டு இருந்த திவ்யா கணேச பிக் பாஸ் கன்சோல் பண்ணி அமிச்சாரு. அதுக்கப்புறம் திவ்யா கணேஷ் ஒரு மிகப்பெரிய ருத்ர தாண்டவத்தை இன்னைக்கு ஆடி இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு விஷயம் நடந்த மாதிரி உங்களுக்கு தோணும்ல? ஆமா, பிக் பாஸ் சீசன் 7 தமிழ்ல அர்ச்சனா வந்த ஒரு வாரம் அழுதுகிட்டே இருந்தாங்க. அர்ச்சனாவை எல்லாரும் போட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து கன்சோல் பண்ணி அனுப்புவாரு. அதுக்கப்புறம் அர்ச்சனா வந்து வேற லெவல்ல ஒரு கேம் ஆடி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாரையும் பந்தாடி இருப்பாங்க. அதே அர்ச்சனா பிக் பாஸ் சீசன் 7 தமிழுடைய டைட்டில் வினரானும் ஆனாங்க. அதே ஸ்கிரிப்டை தான் திவ்யா கணேசும் ஃபாலோ பண்றாங்களோ அப்படிங்கிற டவுட் எனக்கு இருக்கு. <laughs> சரி, திவ்யா கணேஷுடைய கம்பேக் பற்றி, திவ்யா கணேஷ் இன்னைக்கு பண்ண சம்பவத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See in the next video. Bye bye.